நினைத்துக் கொண்டிருந்தேன், பரீட்சை காலம் போய்விட்டது. என்ன சிந்தனை! இன்றைக்கெல்லாம் அந்த இடத்துல இருந்தே அறுபதுகளை விட இருபதுகளும் பதினெட்டுகளும் பதினைந்துகளும் கவிதையை பொழிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கு கவிதை பூத்து நிற்கிறது. அப்ப வறுமையை எப்படி ஒழிப்பது? கவிஞர் வில்லவன் ஒரு கவிதையிலே சொல்லுகிறார், பண்ணையாருக்குத்தான் பனை மரங்கள் கற்பக மரங்கள், பண்ணையாருக்குத்தான் பனை மரங்கள் கற்பனை கற்பக மரங்கள், பனையேறும் தொழிலாளிக்கோ அவை சிலுவை மரங்கள் என்கிறார். ஒரு தொழிலாளிக்கு இன்றைக்கும் அவனுடைய தொழில் சிலுவையாக இருக்கிறதே என்பதை இந்த கவிஞன் இங்கே பதிவு செய்கிறார். இன்னொரு கவிஞன் சொல்லுகிறான், பசி எங்களை கொல்லுகிறது, ருசி அல்லது உணவு உங்களை கொல்லுகிறது, பசி எங்களை கொல்லுகிறது, உணவு உங்களை கொல்லுகிறது. நாம் எல்லோரும் வாழ பசியையும் உணவையும் பங்கிட்டுக் கொள்ள கொஞ்சம் சம்மதிக்க கூடாதா? உன்கிட்ட நிறைய பணம் இருக்குப்பா, நீ நிறைய சாப்பிடுற, கண்டதையும் சாப்பிடுற, கொலஸ்ட்ரால் வந்துருது, பிரஷர் வந்துருது, சுகர் வந்துருது. என்கிட்ட ஒண்ணும் இல்ல, பட்டினியால எனக்கு நோய் வருது. உன்கிட்ட இருக்கிற உணவுல கொஞ்சம் எனக்கு பகிர்ந்து கொள், என்னிடம் இருக்கிற பசியில் கொஞ்சம் உன்னிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பகிர்வு ரெண்டு பேரையும் வாழ வைக்குமே அப்படின்னு எழுதுறான். அப்போ வறுமை ஒழிவதற்கு தீர்வை இன்றைக்கு புது கவிஞர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள், சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, அடுத்தது என்ன பிரச்சனை இருக்கு இந்த நாட்டுல? சாதின்னு ஒரு பெரிய மலைப்பாம்பு இருக்கு, அது குழந்தைகளை எல்லாம் விழுங்கி கொண்டிருக்கிறதே, இதை என்னடா பண்றது? பாரதி அன்னைக்கே சொல்லிட்டான், பெரும் தீர்வையே சொல்றான் பாரதி. தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர். தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர். உய்வதனைத்திலும் ஒன்றாய் ஓர் பொருளானது தெய்வம். திக்கை வணங்கும் துருக்கர், அதை சொல்றாரு, தீயினை கும்பிடும் பார்ப்பார் நித்தம் திக்கை வணங்கும் துருக்கர். கோவில் சிலுவையின் முன்னே நின்று கும்பிடும் இயேசு மதத்தார். யாரும் பணிந்திடும் தெய்வம் பொருள் யாவிலும் நின்றிடும் தெய்வம். யாரும் பணிந்திடும் தெய்வம் பொருள் யாவிலும் நின்றிடும் தெய்வம். பாருக்குள்ளே தெய்வம் ஒன்று, இதில் பற்பல சண்டைகள் வேண்டாம். இன்னைக்கு சாதி மதத்தால் எவ்வளவு பிரச்சனை இருக்குதே, இந்த பிரச்சனை ஒழியணும்னு பாரதி அன்னைக்கே எழுதியிருக்கிறான். இன்றைக்கு எழுதுகிறார்களா? இன்றைக்கு புது கவிஞர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஐயா வைகுண்டர் இதைத்தான் சொல்லுவார், தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்று சொல்லுகிறார். தாழ கிடப்பாரை எப்படி தற்காப்பது? சாதி எங்கெல்லாம் விளையாடுது? இன்னைக்கு காதலிக்கிறான், ஜாதி என்ன பண்ணுது?
ஒரு கொலையே நடத்தி முடிச்சு வச்சார். அந்த அளவுக்கு இன்றைக்கு ஜாதி மீது ஒரு காழ்ப்புணர்வு இந்த மக்களுக்கு இருக்கிறது. இடையிலே வந்த சாதி அது ஒளிந்து போகாதா என்று புது கவிஞர்கள் எல்லாம் கனவு காணுகிறார்கள். அதான் ஒரு கவிஞன் மேத்தா எழுதுகிறான், கண்கள் காதலின் கட்டில் என்றால், கண்கள் காதலின் கட்டில் என்றால் சாதி காதலின் சமாதியாகிறது. சாதி காதலை சமாதியாக்கி விடுகிறது என்று அவன் எழுதுகிறான். சரி, காதல்ல மட்டும்தான் ஜாதியா? இன்னொரு கவிஞன் எழுதுகிறான், கந்தர்வன் பொது கிளாஸில் டீ கேட்டான். பொது கிளாஸில் டீ கேட்டான். தனி கிளாஸில் டீ கொடுக்க ஒரு டீயின் விலை ஒன்பது உயிர்கள். இந்த கொலை எங்க நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க எல்லாம் பேப்பர்ல படிச்ச செய்தி கொஞ்ச சில ஆண்டுகளுக்கு முன்னால. பொது கிளாஸ்ல ஒரு இதுல போறான், பொது கிளாஸ்ல கேட்கிறான் டீ. எல்லாருக்கும் கொடுக்கிற கப்ல எனக்கும் கொடுப்பா டீ, இல்ல உனக்கு தனிதாங்கிறான். அங்க பிரச்சனை வருது, ஒன்பது பேர் செத்து போனான். இந்த பிரச்சனை அன்னைக்கு இல்லை, நாகர்கோவிலே இங்கே ஒரு நீதிமன்றம் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த நீதிமன்றத்திலே மார்ஷல் நேசமணி உள்ளே வருகிறார். உள்ளே வர்றவர் பார்க்கிறாரு, அங்க இருக்கிற கோர்ட் சீவா மார்ஷல் நேசமணிக்கு ஒரு முக்காலியை காட்டுகிறார். முக்காலின்னா மூணு கால் இருக்கும், ஸ்டூல், சான்ஸ் இருக்க முடியாது, நிமிர்ந்து உட்காரணும். அந்த ஸ்டூலை காட்டுறாரு, பின்னால சேர் இருக்கு, அவர் போய் சேர்ல உட்கார்றாரு. அந்த கோர்ட் சீவா சொல்றான், முக்காலி தான் உனக்கு, இங்க போட்டிருக்கிற நாற்காலி எல்லாம் உயர்ந்த ஜாதிக்கு, நீ முக்காலியில உட்காருங்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மார்ஷல் நேசமணி இந்த நீதிமன்றத்தில் கிடந்த எல்லா முக்காலியும் வெளியே தூக்கி போட்டு உடைச்சிடுறார். உடம்பு வேர்க்குது, தண்ணி குடிக்கணும், பானையில தண்ணி குடிக்கிறதுக்கு உள்ள வர்றாரு. அது உனக்குள்ளது இல்ல, உனக்கு அந்த பக்கம் இருக்குன்னாங்க. யாருக்கு இந்த பக்கம் இருந்ததோ அதை தூக்கி உடைச்சிடுறான், பொதுவா இருந்ததுல போய் தண்ணி குடிச்சிடறான். மார்ஷல் நேசமணி நாகர்கோவில் கோர்ட்ல அன்னைக்கு ஆரம்பிச்சு வைத்த புரட்சி இன்றும் முடிவுக்கு வரவில்லை. சாதி இன்றைக்கும் இருக்கிறதே என்றுதான் எங்களுடைய கவிஞர்கள் எல்லாம், புது கவிஞர்கள் எல்லாம் இன்றைக்கும் கவிதை பாடி இருக்கிறார்கள். அழகாக சொல்லுவார் வாலி ஒரு கவிதை, ஒரு நகைச்சுவையா நான் அடிக்கடி நிறைய மேடைகள்ல சொல்றது உண்டு. வாக்காளர் பெருமக்களே, நான் உங்கள் வேட்பாளர். வாக்காளர் பெருமக்களே, நான் உங்கள் வேட்பாளர். நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்தால் சாதிகளை ஒழிப்பேன். இது பிஏக்கு ஏதோ பாடமா இருக்குன்னு நினைக்கிறேன், வாலி எழுதணும். நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்தால் சாதியை ஒழிப்பேன், சாதி என்ற பெயரை அகராதியில் இருந்தே அழிப்பேன். மறந்து விடாதீர்கள், எனக்கே வாக்களியுங்கள், நான் உங்கள் ஜாதிக்காரன்.
மறந்து விடாதீர்கள், எனக்கே வாக்களியுங்கள், நான் உங்கள் ஜாதிக்காரன். அப்ப ஜாதி இந்த மண்ணை விட்டு போகவில்லையே. எல்லாரும் ஒரு கனவு காணுகிறார்கள், ஆனால் போகவில்லையே. இந்த இந்த மண்ணில் இருந்து ஒரு கவிஞன் கலைவாணன் ஒரு கவிதை எழுதுறான். அவங்க அப்பா வந்து முடி வெட்டுறவர். அவன் எழுதுறான், தொட்டிலில் கிடக்கும் என்னை சலூன் கடை வேலை முடித்து வந்த அப்பா முத்தமிட்ட கண்ணப்பரப்பில், அவர் முத்தமிட்ட கண்ணப்பரப்பில் இரண்டு மூன்று வெள்ளை முடிகள், இரண்டு மூன்று வெள்ளை முடிகள். எந்த சாதிக்காரன் மயிரோ, எந்த சாதிக்காரன் மயிரோ அப்படிங்கிறார். அது வந்து ஒரு அழுத்தம். ஒருவனை கீழானவன் ஒருவனை மேலானவன் என்கிறார்கள். என் தந்தை எல்லா சாதிக்காரனுக்கும் முடி வெட்டுகிறார், அப்ப ஏன் சாதி தெரியலங்க? அப்போ சாதி இன்றைக்கு இல்லை. இந்த சாதியை எப்படி உடைக்கிறது? அதுக்கு வைரமுத்து அழகா சொல்றான், பொருளாதார பூட்டுகள் திரைக்கும் வரைக்கும், கல்வியால் பதவியால் பட்டத்தால் நீ மேலெழுந்து வருகிற வரைக்கும், பொருளாதார பூட்டுகள் தெறிக்கும் வரைக்கும் சாதியின் சல்லி வேரை கூட கிள்ளி எறிய முடியாதுங்கிறான். பொருளாதார பூட்டுன்னா என்ன? ஒருத்தன் ஏழை ஒருத்தன் பணக்காரன் இருக்கிறானே, அந்த நிலை மாறி எல்லாரும் சமமடைந்தால் சாதி இல்லாமல் போகும் என்கிற ஒரு புதிய மானுடத்தை வைரமுத்து இங்கே சொல்லுகிறார். நான் ஏன் இந்த சாதியை சொல்லுகிறேன் என்றால், அது இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை இந்த மண்ணிலே என்றென்றைக்கும் விதைத்துக் கொண்டே இருக்கிறது. நம்ம அன்றாடம் பேப்பர்ல வாசிக்கிறோம், மலத்தை கொண்டு போட்டார்கள், என்னெல்லாமோ விஷயங்கள். இதை இங்கிருக்கிற இளைஞர்களுக்காக சொல்லுகிறேன். நீங்கள் ஜாதியற்றவர்கள் என்று எனக்கு தெரியும், நீங்கள் மதமற்றவர்கள் என்று எனக்கு தெரியும், இவற்றை கடந்து உங்களுடைய நண்பர்களை நேசிக்கிறவர்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் இந்த ஜாதிய அந்த வேரை, அந்த பூட்டை உடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாம் கற்றவர்களாக மாற வேண்டும். நீங்கள் எல்லாம் பொருளாதாரத்திலே உயர வேண்டும். இங்கே இருக்கிற இந்த சகோதரிகளை போன்று உயர் பதவிகளிலே நீங்கள் வர வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அடுத்து என்ன பிரச்சனை? அடுத்து என்ன பிரச்சனை? மதம்னு ஒண்ணு இருக்கு, அது இன்னைக்கு பிரச்சனை பண்ணலையா? அதனால இன்னைக்கு பிரச்சனை இல்லையா? அதையும் நிறைய பேர் சொல்றாங்க. ஏராளமானவர்கள் இன்றைக்கு மதத்தை பற்றி மதம் என்னெல்லாம் பாடுபடுத்துதுங்கிறத மிக அருமையா சொல்றாங்க. மிக அருமை. பெண் விடுதலை நமக்கு வேணுமா வேண்டாமா? வேணும். இங்க நிறைய பெண்கள் இருக்கிறீங்க. ஒரு கவிஞன் லியோன் சசி, இந்த கடற்கரையில் உள்ள ஒரு கவிஞன், கடலுக்கு போறவன், அவன் எழுதுறான், கள்ளி செடி மார்பில் பால் வச்சு போகாதா, கள்ளி செடி மார்பில் பால் வச்சு போகாதா, கடவுளே என்னை கருவிலேயே நீ அழித்திருக்க கூடாதா, கடவுளே என்னை நீ கருவிலே அழித்து விடக் கூடாதா, நான் பிறந்த பிறகு கள்ளிப்பால் ஊற்றி என்னை கொல்லுகிறார்களே, பெண் என்பதால் கொல்லுகிறார்களே, ஏன் கொல்றான்? அதுக்கு மேத்தா சொல்றான், பூக்களிலே நானும் ஒரு பூவாய் தான் பிறப்பெடுத்தேன், பூக்களிலே நானும் ஒரு பூவாய் தான் பிறப்பெடுத்தேன், பூவாக பிறந்திடினும் பொன்விரல்கள் தீண்டலையே, பொன்விரல்கள் தீண்டலையே, நான் பூமாலை ஆகலையே. அரளிப்பூ அழுகிறது என்று ஒரு கவிதை இது. என்ன பாடுறான்? என்கிட்ட பொருளாதாரம் இல்லை, வறுமையா இருக்கிறேன், பெண்ணுக்கு வரதட்சணை கொடுக்க வேண்டி இருக்கிறது, அதுவும் இந்த மாவட்டத்தில் அதிகம். இந்த வரதட்சணை என்ற விலங்கு உடையாததற்கு என்ன காரணம்? நான் இன்னைக்கும் கன்னியாகவே இருக்கிறேன், இன்றைக்கும் நான் யாரும் சூட்டிக் கொள்ளாத ஒரு அரளிப்பூவாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறானே, இதுதான் வேதனை. அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? புத்தக சந்தைக்குள்ளால போய் நிறைய வாசிக்கணும். அப்பதான் நம்முடைய சிந்தனையில் மாற்றம் வரும். அதை ஆகிரா என்கிற ஒரு கவிஞன் சொல்லுகிறான், ஏன் நீ புத்தகம் படிக்கணும்? நீ ஒரு பூக்காரி, நீ ஒரு பூக்காரி, உன்னில் விழுந்து எழுந்தால் இல்லை எனக்கு சாக்காடு. நீ ஒரு பூக்காடு, உன்னில் விழுந்து எழுந்தால் எனக்கில்லை சாக்காடு. உன்னை மார்போடு அணைத்துக் கொண்டால், புத்தகமே உன்னை நான் மார்போடு அணைத்த போதெல்லாம் இறங்கியது என் பெருஞ்சுமை என்கிறார். என்னோட பெருஞ்சுமை உன்னால தானே இறங்குச்சு. அப்ப புத்தகம் வாசிக்கணும். புத்தகம் வாசிச்சா இது மாதிரி சிந்தனை நம்ம கிட்ட வரும். அதான் வைரமுத்து சொல்லுவா, பாவம் மனைவி, பாவம் மனைவி, இந்த இல்லற கிரிக்கெட்டில் கட்டிலறைக்கும் சமையலறைக்கும் ரன்கள் எடுத்தெடுத்தே ரணமாகி போனாள். பாவம் மனைவி, அவளுக்கு என்ன வேலை? கட்டிலறைக்கு வரணும் இன்பத்துக்கு, சமையலறைக்கு போனோம் நல்லா சாப்பிட்டு நாங்க விழுங்கிறதுக்கு. இந்த ரெண்டுக்கும் ஓடி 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 ரன்கள் எடுத்தே பாவம் மனைவி அவள் ரணமாகி போனாள் என்று பாடுகிறான் என்றால் இன்னைக்கு எவ்வளவு வேதனை, எவ்வளவு வலி இருக்கிறது. அழகாக மயிலாஞ்சி கவிதையிலே அண்ணன் ரசூல் அழகாக சொல்லுவார், வாப்பா ஏன் வாப்பா இன்னும் ஒரு பெண் நபி வரல, ஏன் வாப்பா இன்னும் ஒரு பெண் நபி வரல? பெண் விடுதலைன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோமே, சமயங்களில் பெண்களுக்கு என்ன கிடைத்திருக்கிறது? ஒரு நாளைக்கு சர்ச்சில் மாஸ் நடந்துகிட்டு இருக்கு, திருப்பலி நடந்துகிட்டு இருக்கு. என் மக அப்பா அவளுக்கு ஒன்னாம் கிளாஸ் படிக்கா, மடியில உட்கார்ந்து இருக்கிறா. அவன் என்கிட்ட கேட்கிறா, அப்பா ஏன் அப்பா அந்த சிஸ்டர் இங்கே இருக்காங்க, சாமியாரே என்னைக்கும் பூசை செய்யறாரு? நான் சொன்னேன், அவங்க பெண் ஆனதுனால அவங்கள போப் அனுமதிக்கலாமான்னு. அடுத்த வார்த்தை அவ கேட்கா, சிஸ்டர் எப்ப போப்பாண்டவர் ஆவாங்க?
ஒரு போப்பாண்டவர் ஏதோ ஒரு நிலையில இருக்கிறார். ஒரு சிஸ்டர் போப்பாண்டவராக முடியுமா என்பதனை என்னால் கேட்க முடியவில்லை. ஆனால் ஒரு ஆறு ஏழு வயது குழந்தை தன் பிஞ்சு வாயால் கேட்டு விடுகிறதே, இதுதான் பெண் விடுதலை. இந்த விடுதலையைத்தான் புது கவிதை இன்னைக்கு தந்து கொண்டிருக்கிறது. புது கவிஞர்கள் இன்றைக்கு பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த மண்ணில் ஏன் பெண் விடுதலை வேணும்? பெண் விடுதலை வந்தால்தான் மற்ற எல்லா விடுதலையும் சாத்தியமாகும். பெண்கள் விடுதலையாக இல்லை என்றால் அந்த வீடு பெரும் போர்க்களமாக தான் மாறும். பெண்களுக்கு விடுதலை வேண்டும் என்று எத்தனை கவிஞர்கள் இன்றைக்கு பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். அதை கடந்தும் இன்றைக்கு பெண் விடுதலை புதிய மானுட கவிஞர்களுடைய கனவாக இருக்கிறது. அப்புறம் நம்ம பார்த்தோம்னா சமயம், இங்கே வந்து நான் நிறுத்திடுவோம். இன்னைக்கு சமயம் என்ன செய்கிறது? ஒரு சமயத்துல விடுதலை வேணுமா? சமயம் நமக்கு எப்படி எல்லாம் என்னெல்லாம் பண்ணுது? அந்த சமயத்துல இருந்து நம்ம எப்படி விடுதலை அடைகிறது? சமயத்துல இருந்து விடுதலை அடைகிறதுன்னா சமயத்துக்கு வெளியே போறது இல்லை, அந்த சமயத்துக்குள்ளாலேயே அந்த மதத்திற்குள்ளாலேயே நம்முடைய ஒற்றுமையை எப்படி உருவாக்குவது? ஒரு கவிஞன் சொல்லுகிறான், இங்கே இயேசுவுக்கு முகமதியர்கள் சிலைகள் அமைக்கட்டும், மசூதிகளுக்கு இந்துக்கள் அடிக்கல் நாட்டட்டும், சிவன் கோவிலுக்கு கிறிஸ்தவர்கள் கோபுரம் கட்டட்டும். கோவை கிருபாகரன் இதை சொல்லுகிறான். இந்த சமத்துவம் வந்தன்னா இந்த உலகத்துல மதக்கலவரம் இருக்குமா? மதக்கலவரம் இருக்காதே, ஏன் இருக்க போகுது? அதான் சொல்றான் அடுத்த கவிஞன், இந்துவே திரண்டு வா என்றோ, கிறிஸ்தவனே கிளம்பி வா என்றோ, இஸ்லாமியனே எழுந்து வா என்றோ எழுப்பாதீர் முழக்கம். மனிதர்களே சேர்ந்து வாருங்கள் என்று எழுப்புங்கள் முழக்கம். மனித சங்கிலியில் இந்த உயிரினங்கள் ஒன்றிணையட்டும். ஏன் நீ மதமேன்னு கூப்பிடுற, மனுஷனேன்னு கூப்பிடு அப்படின்னு அவன் அழகாக கவிதை பாடுகிறான். அதுபோல இன்னைக்கு சமயங்கள் ஒன்னா சேரணும். இந்த புத்தக கண்காட்சிக்கு நடக்குது இல்ல, அதுல இந்த நக்கீரன் அரங்கில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேரு சுந்தரம், குமரி எழுதனுங்கிறது அவருடைய புனை பெயர். அவரு ஒரு பாட்டு எழுதினார், இந்த சமயம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. அந்த பாட்டை எங்க வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் நான் சொல்லுவேன். ஒரு எளிமையான வரி, சுப்பையா வளர்த்த தெங்கின் தேங்காயை விலைக்கு வாங்கி சுலைமான் சேட்டு புட்டு செஞ்சாரு, அதையே ஜோசப்பும் ருசிச்சு ருசிச்சு தின்னாரு. இந்த வரியை பாருங்க, சுப்பையா வளர்த்த தெங்கின் தேங்காய விலைக்கு வாங்கி சுலைமான் சேட்டு புட்டு செஞ்சாரு, அதையே ஜோசப்பும் ருசிச்சு ருசிச்சு தின்னாரு. மூணு மதமும் உள்ள வந்துச்சா? அடுத்து சொல்றாரு, மதம் உனக்கு பிடிச்சிச்சுன்னா என்ன நடக்கும்? யானைக்கு இங்க மதம் பிடிச்சா அடக்க ஒரு பாகன் உண்டு, யானைக்கு இங்க மதம் பிடிச்சா அடக்க ஒரு பாகன் உண்டு, மனுஷனுக்கு மதம் பிடிச்சா நாட்டிலே மண்டையோடு மட்டும் மிஞ்சும் வீட்டிலே. மனுஷனுக்கு மண்டம் மதம் பிடிச்சா மண்டையோடு தான் மிஞ்சுமா. அதைத்தான் ஒரு கவிஞன் சொல்லுகிறான், என் தாத்தா மண்ணை தோண்டினார், என் தாத்தா மண்ணை தோண்டினார், அவருக்கு தங்கம் கிடைத்தது. என்னுடைய அப்பா மண்ணை தோண்டினார், அவருக்கு தண்ணீர் கிடைத்தது. நான் மண்ணை தோண்டுகிறேன், நான் மண்ணை தோண்டுகிறேன், எனக்கு வெடிகுண்டுகள் கிடைக்கின்றன. என் மகன் நாளை மண்ணை தோண்டுவான், அவருக்கு எலும்பு கூடுகள் மட்டும் கிடைக்கும் என்று ஒருவன் கண்ணீரோடு எழுதுகிறான் என்றால், இன்றைக்கு சமயத்தின் பெயரால் சாதியின் பெயரால் நடக்கிற வன்முறைகள் எங்கே நம்மை கொண்டுவிடும்? எனவே அது வேண்டாம் என்கிறான். வேளாங்கண்ணியிலே ஒரு சாமியார் இருந்தார். அவர் கடைசியிலே சாகிற போது ஒரு உயில் எழுதி வைத்திருந்தார். நான் இறந்த பிறகு என்னுடைய கண்ணை இருவருக்கு தானம் செய்யுங்கள். தானம்னு ஏற்கனவே எழுதி கொடுத்திருக்கேன். நான் இறந்த பிறகு என்னுடைய கண்ணை இருவருக்கு கொடுங்கள். அந்த கண்ணுல ஒன்னை யாருக்கு கொடுங்க? ஒரு இந்துவுக்கு கொடுங்க, இன்னொன்றே ஒரு இஸ்லாமியருக்கு கொடுங்கள். நான் ஒரு அருட்பணியாளராக சாமியாராக இருந்தபோது பைபிளை மட்டுமே படித்தேன். நான் இறந்த பிறகாவது ஒரு கண் குரானை படிக்கட்டும், இன்னொரு கண் பகவத்கீதையை படிக்கட்டும் என்று சொன்னார் என்றால் இங்குதான் சமய நல்லிணக்கம் இருக்கிறது. இந்த நல்லிணக்கம் நமக்கு தேவை. அந்த நல்லிணக்கத்தை தான் புது கவிதைகள் இன்றைக்கும் பாடிக்கொண்டிருக்கின்றன. இதை கடந்தும் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய எழுத்தாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கெல்லாம் ஒரு புதிய புது கவிதையிலிருந்து நவீன கவிதை வருது. இந்த நவீன கவிதையில என்ன சொல்றான்னா, இன்னைக்குள்ள எழுத்தாளன் தன் அகத்தை பாடுகிறான், தன்னுடைய வலியை பாடுகிறான். இந்த உவர் மண்ணுங்கிற ஒரு கவிதை தொகுப்புல நட சிவகுமாரன் ஒரு கவிஞர், அவரு தன்னுடைய கால் ஊனம் அதை பாடும்போது சொல்றாரு, யாரோ ஒரு நண்பன் சொல்றான், மண்டகாட்டம்மா கோவிலுக்கு வந்தாச்சு இல்ல, ஒரு கால் வாங்கி போடு, உன் கால் வரும்னு. கால் வாங்கி போட்டும் கால் வரவில்லைன்னு அவர் கவிதை எழுதுறார். அப்போ ஒரு மனுஷனுடைய அக வலியை இன்றைக்கு எழுதுவது கவிதையினுடைய ஒரு புது ஒரு புது பரிணாமமாக மாறி இருக்கிறது. இன்றைக்கு புது கவிதையை கடந்து நவீன கவிதை, ஹைக்கு கவிதை என்று பல்வேறு கவிதைகள் இன்றைக்கு வந்திருக்கின்றன. ஆனாலும் ஒன்றே ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு வேதனையான விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட இறுதியாக பதிவிட விரும்புகிறேன். ஏன்னா நீங்க தான் அதுக்கு காரணம்.
போன வாரம் ஒரு பன்னிரெண்டாம் கிளாஸ் வகுப்புல எனக்கு போய் நிற்கிறேன். பிள்ளை இங்க ஒரு பிள்ளை ஆட்டோகிராஃப் எழுதுறதுக்கு என்கிட்ட கொண்டு தருது. அதை நான் வாங்குறேன். வாங்கிக்கிட்டு முன்னால இருக்கிறதெல்லாம் பார்க்கிறேன். முன்னால இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது பக்க கணக்கில் எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்கன்னு எனக்கு சரியா படிக்க தெரியல. அப்ப நான் கேட்டேன் அந்த பிள்ளைங்கள்ட்ட, இது இங்கிலீஷா இல்ல தமிழா அப்படின்னு கேட்டேன். அந்த ஒரு பிள்ளை எழுப்பி சொல்லுது, இது இங்கிலீஷும் இல்லை சார், இது தமிழும் இல்லை சார், இது தமிங்கிலீஷ் அப்படின்னா. நான் கேட்டேன், என்ன தமிங்கிலீஷ்? அது எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும் ஸ்பெல்லிங் எல்லாம், ஆனா தமிழ்ல ஒழுங்கா எழுத தெரியாது, அதனால தமிழை ஆங்கிலத்துல எழுதுறோம். நான் இன்னைக்கு வாட்ஸ்அப்ல, முகநூல்ல எல்லாத்துலையும் நீங்க பாருங்க, புலனத்துல எல்லாத்துலையும் பெரும்பாலான இளைஞர்கள் நீங்கள் தமிழை ஆங்கிலத்தில் எழுதுகிறீர்கள். என் அன்பு குழந்தைகளே, தயவு செய்து அந்த தவறை இனிமேல் செய்யாதீர்கள். ஒன்றில் நீங்கள் தமிழில் எழுதுங்கள், இல்லை என்றால் ஆங்கிலத்தில் எழுதுங்கள். தமிழும் ஆங்கிலமும் தேவைதான். அதில் ஒருபடி மேலே நம் தாய்மொழியில் உங்களுடைய எழுத்தை எழுதுங்கள். நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே கவிதை என்பது கருத்தாளமிக்கது என்று தன்னுடைய உரை எடுத்து வைத்தார்கள். இன்று இந்த குமரி மண்ணிலே நம் மாலை வேளை, அதாவது மூன்று டு நான்கு, நான்கு டு ஆறு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய ஆதவனுடைய ஒளி கொஞ்சம் சற்று குறைந்தது. நாம் யோசித்து பார்த்தேன், ஒருவேளை இந்த ஆதவன் பேச வருகிறார் என்று சொல்லிதான் அந்த ஆதவன் மறைந்தானோ என்னவோ தெரியவில்லை. அந்த அளவுக்கு மக்களையும் மனிதநேயத்தையும் பற்றி பேசியவர். திராவிட மொழிகளில் ஒப்பிலக்கணம் கண்டவர் அந்த கால்டுவெல். குமரி மாவட்டத்தின் நாடக தமிழுக்கு ஒப்பிலக்கணம் சொல்லவர் இந்த குமரி ஆதவன். அவருடைய படைப்பு என்பது ரத்தம் சிந்தும் தேசத்தில் துவங்கி இருக்கிறார். ஒரு எழுத்தை ரத்தம் சிந்தி எழுதுகிற ஒரு எழுத்தாளனாக தொடங்கி கடைசியாக முப்பதாவது நூலில் முடிக்கிறார். Make it to the top. முப்பதாவது நூலில் முடிக்கிறார், மேக் it to the top அப்படின்னு முடிக்கிறாரு. இவர்தான் ஒரு சிறந்த படைப்பாளர், பன்முகம் பேசக்கூடியவர் என்ற வகையிலே குமரி ஆதவனுடைய உரை நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் பேசிய வரிகளிலிருந்து ஒன்று மட்டும் எங்களுடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்வதில் மாணவ செல்வங்களுக்கு மகிழ்ச்சி அடைகிறோம். ஔவையார் சொன்ன மொழி சாதி இரண்டொழிய வேறு இல்லை, சாற்றுங்கால் நீதி வழிவார் நெறிமுறையின் இட்டார் பெரியோர் இடாதார் இடுகொளுத்தோர் பாட்டாங்கில் உள்ளபடி என்றார். எனவே நாம் அவ்வை குழந்தைகளாக வாழ்வோம். பாரதி சொன்னான், செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனினும் சிந்தை ஒன்றுடையாள் என்றான். எனவே நாம் வேற்றுமையில் ஒற்றுமை காண்டு வாழ்வோம் என்று மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அனைவருக்கும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த அழகான உரையை எடுத்து வைத்த குமரி ஆதவன் அவர்களுக்கு எங்களது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்ததாக குமரிமண் கொண்டாடும் பெருமைமிகு பேச்சாளர். இவருடைய உரையை கேட்டால் பேர் பெரு சீனாவின் பெருஞ்சுவரை நடுநடுங்குமாம். உரை நிகழ்த்த தனி ராஜாங்கமே இவர் பேச்சில் நடைபோடும். மாணவர்களின் மனக்கண் திறக்கும் பேராசிரியர். இப்போது ஓய்வுதான், இப்போது ஓய்வுதான். அவரை நாம் சந்திக்கிற பொழுதெல்லாம் அவர்களை புத்தகம் சூழ்ந்து கொண்டிருக்கும். இப்போது புத்தகத்தின் வாசல்களை திறந்து ப-, படைப்பாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். பேராற்றல் கொண்ட பெருந்தன்மையாளர். வள்வோம் போற்றுவோம் வெள்ளி விழாவிலே குமரி மாவட்டத்திலிருந்து தமிழ்நாடு அரசு சார்பில் நடந்த பட்டிமன்ற உரையிலே கன்னியாகுமரி மாவட்டத்தின் சார்பாக கலந்து கொண்டு மண்ணையும் மனித நேயத்தையும் பேசி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய தனி பாராட்டுதலை பெற்று எங்களுடைய மாவட்ட நிர்வாகத்திற்கு பெருமை சேர்த்த பெருமகனார் என்ற நேரத்திலே சொல்லிக் கொள்ளலாம். அள்ள அள்ள குறையாது கடல் வளம், அதேபோல் இவர் சொல்வளம் மிக சிறப்பாக இருக்கும். அந்த சொல்வளத்தை எடுத்து வைக்கிற போது